வணக்க நேயர்களே, மற்றொரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினோராம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வியாழக்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளை முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட ஒருபோதும் இடமளியோம், தாமதப்படுத்தப்பட்டால் பாரிய எதிர்விளைவுகள் ஏற்படும், பொதுஜன பெரமுன எச்சரிக்கை என்பதாக அந்த பிரதான செய்தி இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலை எக்காரணம் கொண்டும் தாமதப்படுத்த பொதுஜன பெரமுன இடமளிக்காது. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தின் ஐந்து நீதியரசர்கள் வழங்கிய தீர்ப்புக்கு சவால் விடுக்கும் வகையில் சட்ட வியாக்கியானத்தின் ஊடாக ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை இரண்டா இருபத்தோராம் இருபத்தோராம் தேதி வரை நீடிக்க சுதந்திர கட்சியினர் முயற்சிக்கின்றமை அரசியலமைப்பினை கடுமையாக மீறும் செயற்பாடாகும் என பொதுஜன பெரமுனவின் தவிசாளர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் இடையில் பரந்துபட்ட கூட்டணி தொடர்பில் நேற்று புதன்கிழமை எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்பதாக அந்த பிரதான செய்தியில் காணப்படுகின்றது. நாங்கள் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் நேற்று இடம்பெற்ற அந்த சந்திப்பு தொடர்பிலான புகைப்படத்தை தாங்கியதாக செய்தி வெளிவந்திருக்கின்றது. இணக்கப்பாடின்றி நிறை நிறைவடைந்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த கட்ட சந்திப்பு மே மாதம் ஒன்பதாம் தேதி என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் இடையிலான பரந்துபட்ட கூட்டணி அமைத்த கூட்டணி அமைத்தலுக்கான நேற்றைய மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை பல கேள்விகளுடன் நிறைவடைந்துள்ளது. நேற்று இடம்பெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தைகளும் எந்தவித ஆரோக்கியமான தீர்மானங்களும் எட்டப்படாத நிலையில் முடிவடைந்தது. மேலும் அடுத்த கட்ட இருதரப்பு பேச்சுவார்த்தை மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை நண்பகல் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலக அலுவலகத்தில் இடம்பெறவுள்ளதாக அந்த சந்திப்பு காணப்படுகின்றது. குறித்த சந்திப்பு தொடர்பிலான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த புகைப்படத்தில் இரு தரப்பை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த தயாசிரி ஜெயசேகர, திலங்க சுமதிபாலா, அதே போல மொட்டு பொதுஜன பெரமுனவை சேர்ந்த டலஸ் அழகப்பெரும, ஜி எல் பீரிஸ் உள்ளிட்டவர்கள் அந்த புகைப்படத்தில் காணப்படுகின்றார்கள். அதே போல முதல் பக்கத்தில் கோட்டபாய மீது வழக்கு தொடர்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாகும் ஜஸ்மின் சூகா கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வீரகேசரி பத்திரிகையில் சித்திரவதை செய்வதற்கான உத்தரவுகள் அனைத்தும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவினால் வழங்கப்பட்டதென உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பின் பணிப்பாளர் ஜஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார். கோட்டபாயவுக்கு எதிராக அமெரிக்காவில் வழக்கு தாக்கல் செய்தமையை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று லண்டனில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தாக்கல் செய்த ரோய் சமாதானம் மற்றும் பிரபல சட்டத்தரணி ஆகியோர் கலந்து கொண்டனர் என்றும் காணப்படுகின்றது. இங்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜஸ்மின் சூகா இந்த விடயங்கள் குறித்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல கோட்டபாய மீதான வழக்கு நீதிக்கான முதல் நடவடிக்கையை ரோய் சமாதானம் கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நான் நீதிக்கான முதல் நடவடிக்கையை எடுத்துள்ளேன். எனது நடவடிக்கை இலங்கையில் உள்ள சித்திரவதை செய்யப்பட்டவர்களுக்கும் நம்பிக்கையை அளிக்கும் என்று முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ள இலங்கையரான ரோய் சமாதானம் தெரிவித்துள்ளார். இலங்கை சிறைச்சாலையில் இடம்பெற்ற சித்திரவதைக்காக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ள ரோய் சமாதானம் நேற்று செவ்வாய்க்கிழமை லண்டனில் செய்தியாளர்களை சந்தித்தார். இதன் போதே அவரும் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பாங்க. நேற்று முன்தினம் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. ஏற்கனவே கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் இருவர் வழக்கு தாக்கல் செய்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் ஒருவர் இந்த ரோய் சமாதானம், மற்றையவர் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் என்பதாக செய்திகள் வெளிவந்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் லண்டனில் ஒரு முக்கியமான செய்தியாளர்கள் சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இதன் போதே ரோய் சமாதானம் மற்றும் ஜஸ்மின் சூகா ஆகிய இருவரும் கலந்து கொண்டு கோட்டபாய தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த செய்தி காணப்படுகின்றது. இதேவேளை கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஐக்கிய தேசிய முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் தயாராகிவிட்டார், சிறுபான்மை கட்சிகளும் ஆதரவு, அமைச்சர் மனோ அறிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய முன்னணியின் சார்பில் களமிறங்கும் ஜனாதிபதி வேட்பாளர் தயாராகிவிட்டார். சிறிய மற்றும் சிறுபான்மை கட்சிகளின் முழுமையான ஆதரவு அவருக்கு கிடைத்துவிட்டது. வெகு விரைவில் பெயரை அறிவிப்போம் என அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கின்றார். புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சிகள் காணாமல் போயுள்ளன. காணாமல் போனோர் அலுவலகத்தில் இதனையும் தேட வேண்டியது கவலைக்கிடமான நிலையை உருவாகியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். தேசிய ஒருமைப்பாடு, அரச கர்ம மொழிகள், சமூக முன்னேற்றம் மற்றும் இந்து சமய அலுவல்கள் அமைச்சில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருப்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அவை வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கம் முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. எனவே நாங்கள் தொடர்ந்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கம் முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது, கோட்டாவை பொறுப்பு கூற வைக்க இது கடைசி சந்தர்ப்பம், ஜஸ்மின் சூகா கூறுகின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நாங்கள் ஏற்கனவே வீரகேசரி பத்திரிகையில் பார்த்த செய்திதான். நேற்று முன்தினம் லண்டனில் இடம்பெற்ற அந்த செய்தியாளர் மாநாட்டில் பேசிய ஜஸ்மின் சூகா மற்றும் ரோய் சமாதானம் ஆகியோர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கோட்டபாய ராஜபக்சவை பொறுப்பு கூற வைப்பதற்கு இது கடைசி சந்தர்ப்பமாக சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது என்று சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சகோதரரும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளருமான கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் நீதி விசாரணைக்கு புறம்பான படுகொலை, சித்திரவதைகள் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதாக அந்த செய்தியானது தொடர்ந்து செல்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, கொழும்பு மாநகர வீதிகளில் தினமும் நூறு கோடி ரூபாவுக்கு மேல் இழப்பு, அமைச்சர் கபீர் காசிம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கொழும்பு மாநகரில் ஏற்படும் வாகன நெருக்கடிகளினால் தினம்தோறும் நூறு கோடி ரூபாவை நாடு இழப்பதாக அமைச்சர் கபீர் காசிம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக காணப்படுகின்றது. இதற்கு தீவா தீர்வாக வீதி கட்டமைப்பை அபிவிருத்தி செய்ய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதே போல மைத்திரிக்காக நீதிமன்றம் செல்வது பொருத்தமற்றது மஹிந்த தரப்பு கூறுகின்றது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். பத்தொன்பதாவது திருத்தத்துக்கு அமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என ஏற்கனவே நீதிமன்றம் கூறியுள்ள நிலையில் மீண்டும் பதவிக்காலம் குறித்து நீதிமன்றம் செல்வது பொருத்தமற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தவிசாளர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அந்த செய்தியுடன் இணைந்ததாக தென் மாகாண சபையும் கலைந்தது என்பதாக ஒரு செய்தி இருக்கின்றது. தென் மாகாண சபையின் பதவிக்காலம் நேற்று பத்தாம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடைந்ததை அடுத்து அந்த மாகாண சபையும் ஆளுநரின் நிர்வாகத்தின் கீழ் சென்றுள்ளது. தென் மாகாண சபையை கலைப்பதற்கான வர்த்தமானியில் மாகாண ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் நேற்று காலை கையொப்பமிட்டார் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. இதேவேளை யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஆவா குழு எச்சரிக்கை, பகடி வதைக்கு எதிராக மிரட்டல் என்பதாகவும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். அண்மையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் பகடி வதைகளின் போது பாலியல் ரீதியான குற்றங்களும் இழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பல்கலைக்கழக சமூகம் சார்பில் மாணவர்கள் ஒன்றியம், அதே போல பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆகியோர் அதற்கு மறுப்பு அறிக்கைகள் வெளியிட்டிருந்தார்கள், நிலைமை என்ன என்பதாக. இந்நிலையில் நேற்று பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறு ஒரு துண்டு பிரசுரம் ஆவா குழுவின் பேரில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இதன் போது பகடி வதைகளில் ஈடுபடும் மாணவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதாகவே அந்த மிரட்டல் செய்தி காணப்பட்டிருந்தது. எனவே அது இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது தினக்குரல் பத்திரிகையில். தனியார் பஸ் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் பிசுபிசுப்பு, பயணங்களில் பாதிப்பில்லை என்பதாக கட்டமிடப்பட்டு ஒரு செய்தி காணப்படுகின்றது. வாகன போக்குவரத்து குற்றங்களுக்கான தண்டப்பணத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியார் பஸ் ஊழியர்கள் சங்கம் ஒன்று நேற்று புதன்கிழமை அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. எவ்வாறாயினும் பயணங்களில் பாதிப்பில்லை, எனவே இந்த பஸ் ஊழியர்களுடைய வேலை நிறுத்தமானது பிசுபிசுத்து போயுள்ளது என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதே போல மற்றொரு செய்தியாக மூன்று நாடுகளிலிருந்து இலங்கைக்கு மின்சாரம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்று முதல் சீரான மின் விநியோகம் என்பதாகவும் அந்த செய்தி இருக்கின்றது. நாடு முழுவதிலும் தடையற்ற மின் விநியோகத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நூறு மெகாவோட் மேலதிக மின்சாரத்தை ஆறு மாதங்களுக்கு கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல நாடு முழுவதிலும் இன்று வியாழக்கிழமை முதல் தடையற்ற சீரான மின்சார விநியோகம் இடம்பெறும் என மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்று முதல் சீராக மின் விநியோகம் இலங்கையில் இடம்பெறுகின்றதா என்பதை அது தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்க முக்கிய செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் அரசு தலைவர் மைத்திரி பதவியை துறக்கின்றார், கொழும்பு அரசியலில் பரபரப்பு என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. அரசு தலைவர் மைத்திரிபால சிறிசேன விரைவில் தனது பதவியை துறந்து மீண்டும் தேர்தலுக்கு செல்ல உள்ளார் என்று கொழும்பு அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளன என்பதாக அந்த உதயம் பத்திரிகையின் பிரதான செய்தியில் காணப்படுகின்றது. ஆனால் நேற்றைய கூட்டத்தின் போது ஐக்கிய மக்கள் மன்னிக்கவும் பொதுஜன பெரமுனவின் அந்த சந்திப்பின் பின்னராக அவர்கள் தெரிவித்திருக்கும் கருத்தானது பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பிலேயே ஜனாதிபதி அதிக அக்கறை செலுத்துகின்றார் என்பதாகவே அந்த செய்தி இருந்தது. இந்த இந்த நிலையில் கொழும்பு அரசியல் வட்டாரங்களிடையே ஜனாதிபதி மீண்டும் பதவியை துறக்க தயாராகின்றார் என்பதாக காணப்படுகின்றது. எனவே விரைவில் அந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதேபோல உதயம் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் மிக பெரும் போராட்டத்தை நாடு எதிர்கொள்ள உள்ளது, அரசு தலைவர் அமைச்சரவையில் முன்னெச்சரிக்கை என்பதாக காணப்படுகின்றது ஒரு செய்தி. பதவிக்காலம் குறித்து விளக்கம் கோர உயர் நீதிமன்றத்தை நாடுகின்றார் மைத்திரி என்பதாக ஒரு செய்தியும், யாழ் பல்கலைக்கழக பல்கலையில் இந்து கற்கைகள் பீடம் அரசிதழில் அறிவிப்பு என்பதாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும், அரசமைப்பு சபைக்கு சம்பந்தனை நியமிப்பதற்கு தயங்குகின்றார் அரசு தலைவர் என்பதாக ஒரு செய்தியும் உதயம் பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் விளம்பர பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. தமிழர்களை கைது செய்த போது பயங்கரவாத தடை சட்டம் தவறாக தெரியவில்லையா, கோட்டை நீதவான் ரங்க திசாநாயக்க கேள்வி என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. தமிழர்களை கைது செய்த போது தவறாக தெரியாத பயங்கரவாத தடை சட்டம் தற்போது நாட்டில் ஒரு தரப்பினரை கைது செய்யும் போது மாத்திரம் அது தவறாக தெரிவதாக கோட்டை நீதவான் ரங்க திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார் என்பதாக காணப்படுகின்றது. அதே வேளையில் வலம்புரி பத்திரிகை முதல் பக்கத்தில் காணி சுவி சுவீகரிப்பை தடுக்க மண்டை தீவில் இன்று ஆர்ப்பாட்டம் என்பதாக ஒரு செய்தியும், மக்கள் பிரதிநிதிகளே பிரச்சனைக்கு காரணம் ஜனாதிபதி என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதே போல மானிப்பாயில் வாள்வெட்டு குழு பட்டப்பகலில் மூன்று வீடுகளுக்குள் புகுந்து தாக்குதல், மோட்டார் சைக்கிளில் வந்த ஒன்பது பேர் தாக்குதல் நடத்தினார்கள் என்பதாக காணப்படுகின்றது ஒரு செய்தி. கோட்டபாயவுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் சந்திரிகா என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக இந்த வாள்வெட்டு தொடர்பிலான சம்பவங்கள் சற்று குறைந்திருந்தன. அண்மைய வாரங்களில் மீண்டும் அவ்வாறு ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல யாழுக்கு விஜயம் செய்திருந்த முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார் கோட்டபாயவுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதாக. அந்த இரண்டு செய்திகளும் காணப்படுகின்றது வலம்புரி பத்திரிகையில். காலைக்கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அந்த பத்திரிகையின் பிரதான செய்தியாக பதவிக்காலம் குறித்து மீண்டும் உயர் நீதிமன்றம் வினவுவது என்ற மைத்திரியின் செயற்பாடு பைத்தியக்காரத்தனமானது, சாடுகின்றார் சுமந்திரன் எம்பி என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது.
பதவிக்காலம் குறித்து மீண்டும் உயர்நீதிமன்றத்திடம் ஜனாதிபதி தரப்பு அபிப்பிராயம் கேட்க முயலுமாயின் அது சுத்த பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கையாகவே இருக்கும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல ஐதேகா பக்கம் தாவுவதற்கு எச்சரிக்கின்றார் தயாசிரி டிலான் பெரேரா கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தியும், வீதிக்கு அருகே படுத்தவரின் கால்கள் மீது ஏறியது டிப்பர் என்பதாக ஒரு செய்தியும், ஊடகங்களுக்கு முன்பாக வந்து ஆதாரத்துடன் பதில் கூற தயாரா பிக்கிக்கு சவால் விடுகின்ற தவராசா என்பதாக ஒரு செய்தியும், கோட்டாபாய ராஜபக்சவுக்கு ஆயுள் தண்டனை வேண்டும் சந்திரிகா வலியுறுத்தல் என்பதாக ஒரு செய்தியும் காலை கதிர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. இவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்பு செய்தி மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம்தான், ஜனாதிபதி தேர்தலை பிற்போட ஒருபோதும் இடமளியோம் என்பதாக தெரிவித்திருக்கின்றது லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி. பொதுஜன பெரமுன மொட்டு கட்சி மாத்திரமல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சியும் இந்த விடயத்தை வலியுறுத்துகின்றது, ஜனாதிபதி தேர்தலை பிற்போட இடமளிக்க மாட்டோம் என்பதாக. ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிலைப்பாடு சற்று தாமதப்படுத்துவதாக அல்லது ஜனாதிபதியின் பதவி காலத்தை இன்னும் நீட்டுவதாகவே இருக்கின்றது. எனவே லங்காதீப பத்திரிகை அந்த விடயத்தை தாங்கியதாக வந்திருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடனான அந்த ஒரு செய்தி, அவருடன் தொடர்புபட்ட ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அதாவது கடன் வட்டி வீதத்தை குறைவடையும் சூழல் கைகூடி வந்துள்ளது என்கின்ற பிரதமர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கடன் சுமை அதிகரிப்பினால் பொருளாதார அபிவிருத்தியை கட்டியெழுப்புவதில் பாரிய சவால் நிலை உருவாகியுள்ளது. கடன் சுமை அதிகரிப்பின் காரணமாக வங்கி கடன்களின் வட்டி வீதத்திலும் பெருமளவில் அதிகரிப்பு ஏற்பட்டிருந்தது. இதற்கு கடந்த வருடத்துடன் தீர்வினை வழங்க எண்ணியிருந்தோம். ஆனால் வருட இறுதியில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி காரணமாக அவ்வாறு தீர்வை வழங்க முடியாது போயிருந்தது. எனவே தற்பொழுது வங்கி வங்கியினுடைய ஆளுநர்களுடன், அதாவது வங்கியினுடைய நிறைவேற்று பணிப்பாளர்களுடன் பேசியதன் அடிப்படையில் நிதியமைச்சானது இந்த முரண் இந்த முடிவுகளை எடுத்திருக்கின்றது. அதாவது சிறிய மற்றும் நடுத்தோல் நடுத்தர கைத்தொழில் முனைவோருக்கான கடன்கள் வழங்கும் போது அவர்களுக்கான வட்டி வீதத்தை குறைப்பது தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் பிரதமர் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார் என்பதாக அந்த ஆங்கில நாளேடான டெய்லி மிரரின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியின் பக்கம் எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையின் மலையக பக்கத்தில் இரண்டாயிரம் வீடுகள் நிர்மாணிப்பதற்கு நிதி மாத்திரை அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் அமைச்சர் திகா என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரம் தனி வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கு அரசாங்கம் நிதியை ஒதுக்கி கொடுத்துள்ளதாக தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சருமான பி திகாம்பரம் தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் நிதி உதவியுடன் மாத்தறை இந்தோள தோட்டம் மாவரெல்லை பிரிவில் நிர்மாணிக்கப்படவுள்ள ஐம்பது தனி வீடுகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல எதிர்க்கட்சி விரிக்கும் வலையில் மீண்டும் சிறுபான்மை மக்கள் சிக்கப்போவதில்லை, மத்திய மாகாணம் முன்னாள் பிரதி தலைவர் இரா தங்கவேல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரியணை ஏறியிருக்கின்ற ஆட்சியாளர்களை அகற்றுவதையே குறிக்கோளாக கொண்டு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இன்று வரை பல ஆர்ப்பாட்டங்களையும் அடாவடித்தனங்களையும் மேற்கொண்டு வரும் எதிர்க்கட்சியினர் வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்து ஆட்சியை கவிழ்ப்போம் என்றும் சவால் விட்டு மேற்கொண்ட இறுதி முயற்சியும் தோல்வி கொண்டுள்ளது. ராஜபக்ஷ அணியினர் சிறுபான்மை மக்களின் கடைக்கண் பார்வையை தம் பக்கம் ஈர்க்கும் பல சாகசங்களை மேற்கொள்ளக்கூடியதாக காணப்படுகின்றது. இவை எவற்றிலும் எதிர்க்கட்சி விரிக்கும் வலையில் சிறுபான்மை மக்கள் சிக்கப்போவதில்லை என்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார் மத்திய மாகாண சபையின் முன்னாள் பிரதி தலைவர் இரா தங்கவேல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அது மலையக பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் தொடர்ந்தும் இந்திய செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் கருணாநிதிக்கு மெரினாவில் இடம் கிடைக்காவிட்டால் உடலை கடற்கரையில் வைக்க முடிவெடுத்திருந்தேன், பிரசார கூட்டத்தில் ஸ்டாலின் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. மறைந்த தலைவர் கருணாநிதிக்கு மெரினாவில் இடம் கிடைத்திருக்காவிட்டால் அவரது உடலை ஏந்தி சென்று கடற்கரையில் வைக்க வேண்டும் என முடிவு செய்திருந்ததாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தென்காசியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று கலந்து கொண்டு பேசும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. ரஜினிகாந்த் நடிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் லைகா நிறுவனம் தயாரிப்பில் தயாராக இருக்கும் படம் தர்பார். இப்படத்தின் படப்பிடிப்பு மும்பையில் நேற்று ஆரம்பமானது. கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் வெளியான பேட்டை படத்தை தொடர்ந்து தர்பார் படம் மூலம் ஏ ஆர் முருகதாஸோடு கைகோர்த்துள்ளார் ரஜினிகாந்த். இப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்க உள்ளார். இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பின் ரஜினி படத்துக்கு ஒளிப்பதிவு செய்கின்றார் சந்தோஷ் சிவன். அனிருத் இசையமைக்கின்றார். படத்தின் கதை மும்பையில் பயணிப்பது போன்று போஸ்டரிலும் சில குறியீடுகள் இருந்த நிலையில் நேற்று காலை படப்பிடிப்பு மும்பையில் ஆரம்பமானது என்பதாக அந்த புகைப்படத்துடன் காணப்படுகின்றது செய்தி. தர்பார் திரைப்படத்தின் பூஜை நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. லைகா புரொடக்ஷன் நிறுவனத்தின் பிரம்மாண்டமான தயாரிப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்தை தொடர்ந்து இந்த திரைப்படத்தை ரஜினியுடைய இந்த திரைப்படத்தையும் தயாரிக்கின்றது லைகா புரொடக்ஷன் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கும் நிலையில் உலக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் பதற்ற சூழ்நிலை தொடர்பில் வடகொரிய தலைவர் ஆளும் கட்சியின் கூட்டத்தை கூட்டுவதற்கு அழைப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வட வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் நிலவும் பதற்ற சூழ்நிலை தொடர்பில் ஆராயும் முகமாக ஆளுநர் தொழிலாளர்கள் கட்சியின் உயர்மட்ட சபையின் முழுமையான கூட்டம் ஒன்றை கூட்டுவதற்கு நேற்று புதன்கிழமை அழைப்பு விடுத்திருக்கின்றார். அந்நாட்டு பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பமாவது மற்றும் அமெரிக்காவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான உச்சி மாநாடு என்பன இடம்பெறவுள்ளதையொட்டி இந்த கூட்டம் கூட்டப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக இஸ்ரேலிய பொதுத் தேர்தல் ஐந்தாவது தடவையாக பதவி வகித்து சாதனை படைக்க தயாராகும் பிரதமர் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. இஸ்ரேலின் பொது தேர்தலில் இதுவரை வெளியான பெறுபேறுகளின் பிரகாரம் அந்நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெற்றி பெற்று ஐந்தாவது தடவையாக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்நிலையில் அந்நாட்டின் புதிய வலதுசாரி அரசாங்கம் ஒன்று ஸ்தாபிக்கப்படலாம் என நம்பப்படுகின்றது என்பதாக அந்த உலக செய்தியில் காணப்படுகின்றது. அவை உலக செய்திகளின் பக்கம் பார்வையாக இருக்கின்றது இன்றைய. அதே நேரத்தில் நாங்கள் அடுத்து இன்றைய தேசிய தமிழ் பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் பயங்கரவாத தடை தடை சட்டத்தின் பாதகத்தன்மையின் வெளிப்பாடு என்பதாக வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். பயங்கரவாத தடை சட்டத்தின் பாதகத்தன்மை தொடர்பில் தற்போது தென்பகுதியில் கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இதுவரை காலமும் தமிழ் மக்களே தமிழ் மக்களை பெரும்பாலும் பாதிப்புகளை சந்தித்து வந்தனர். யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் வகை தொகையின்றி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டனர். விடுதலை புலிகள் என்ற சந்தேகத்தில் மாத்திரம் ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதுடன் நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்டனர். இந்த சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் வரையில் நீதிமன்றத்தில் ஆஜராகாது இருந்த ஒருவரை நீதிமன்றத்தில் ஆஜராகாது இருந்த ஒருவரை தடுத்து வைக்கும் அதிகாரம் போலீசாருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதே போன்று எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் இந்த சட்டத்தின் கீழ் ஒருவரை தடுத்து வைக்கும் உத்தரவை பாதுகாப்பு செயலாளர் வழங்கும் நிலைமை நீடித்து வந்தது. யுத்தம் இடம்பெற்ற பகுதிகளில் அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்டதுடன் பயங்கரவாத தடை சட்டமும் அமுலில் இருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு வந்த பின்னர் சில ஆண்டுகளில் அவசரகால தடை சட்டம் நீக்கப்பட்டிருந்த நிலையில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த சட்டத்தினை நீக்க வேண்டும் என்று சர்வதேச சமூகம் தற்போது கோரி வருகின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த காலங்களில் தமிழர்களுக்கு எதிராக செயற்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் இன்று தென்னிலங்கையில் குறிப்பாக குழப்பங்களை ஏற்படுத்தும் நபர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. எனவே இது தொடர்பில் ஏற்கனவே ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். அன்று வாய்மூடி மௌனிகளாக இருந்தவர்கள் இன்று ஏன் இது பற்றி பேசுகின்றார்கள் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் என்பதாக கோட்டை நீதவானம் கேள்வி எழுப்பியிருந்ததை பார்த்திருந்தோம். எனவே அது தொடர்பிலான ஒரு பார்வையாக வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் ஆசிரியர் தலையங்கமானது யோசனைகள் மட்டும் போதாது, அமுலாக்கமே அவசியம் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. நடப்பு வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் பலதரப்பட்ட இடையூறுகளுக்கு மத்தியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேர்தல்கள் இடம்பெறவிருக்கும் நிலையில் சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டம் ஆளுநர் தரப்பின் விஞ்ஞாபனம் போன்று அமைந்து விடுவதை பொதுவாக அவதானிக்க முடியும். இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பாகவும் இருவேறுபட்ட விமர்சனங்களை பொருளியல் நிபுணர்கள் முன்வைத்திருக்கின்றனர். அதேபோல நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு புத்துயிர் அளிப்பதன் வரவு செலவு திட்ட யோசனைகளை முழுமையாக அமுல்படுத்துவது அவசியம் என்ற கருத்தை கொள்கை கற்கைகள் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி துசினி வீரக்கோன் தெரிவித்திருக்கின்றார். வருடாந்தம் சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டங்களில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் யோசனைகளில் பெரும்பாலானவை அமுலாக்கம் கட்டத்தை எட்டுவதில்லை என்ற யதார்த்த நிலைமையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அத்துடன் இரண்டாயிரத்து முப்பதில் இலங்கையை நிலையான அபிவிருத்தி இலக்கை எதிர்கொள்வதற்கான தடத்தில் செல்வத செல்வதாயின் கல்வி சுகாதாரத்துறைகளில் முதலீடுகள் முக்கியமானது என்பதையும் அவர் அழுத்தி உரைத்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் வரை ஐக்கிய தேசிய முன்னணி சுதந்திர கட்சி கூட்டணி அரசாங்கம் ஆட்சியிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வந்த பொருளாதார கொள்கைகள் தற்போது ஐக்கிய தேசிய முன்னணி அரசின் பொருளாதார கொள்கையாக மாற்றமடைந்திருக்கின்றது. குறுகிய காலத்துக்குள் அரசாங்கத்தில் ஏற்படும் மாற்றத்தால் பலதரப்பட்ட யோசனைகள் அமலாக்கப்படும் கட்டத்தை எட்டுவதில்லை. அதாவது ஒரு கருப்பொருளிலிருந்து மற்றொன்றுக்கு மாறிவிடுவதால் கொள்கை ரீதியாக ஒரு தொடர்ச்சியற்ற தன்மையை அவதானிக்க முடியும் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. வரவு செலவு திட்டம் கடந்த வருட இறுதியில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேண்டிய இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இந்த வருடத்திலேயே சமர்ப்பிக்கப்பட்டது. தற்பொழுது அந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது வெற்றிகரமாக சபையில். எனவே அதை அமுல்படுத்துவது தொடர்பிலான ஒரு பார்வையாக இன்றைய தினக்குரல் தனது ஆசிரியர் தலையங்கத்தை திட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த வருடங்களில் கடந்த மூன்று வருடங்களிலும் வரவு செலவு திட்டத்தை நல்லாட்சி அரசாங்கம், அதாவது ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து அந்த வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பித்திருந்தது. ஆனால் இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் ஐக்கிய தேசிய முன்னணியின் வரவு செலவு திட்டமாகவே அமைந்திருந்தது. எனவே ஏற்கனவே இருந்த வரவு செலவு திட்டத்தை போலத்தான் இந்த வரவு செலவு திட்டமும் அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டி தினக்குரல் பத்திரிகை தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. நிறைவாக கேலி சித்திரம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரமாக கோட்டாபாய ராஜபக்சவுடன் தொடர்புடைய ஒரு சம்பவத்தை செய்தியை தாங்கியதாக அந்த கேலி சித்திரம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் இரு வழக்குகள் தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். கடந்த இரண்டு நாட்களாக அது பற்றி தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற போது வேட்பாளராக கோட்டாபாய ராஜபக்சவே நிறுத்தப்படுவார் என்பதாக பல்வேறு செய்திகள் வெளிவந்த நிலையில் அமெரிக்காவில் தொடரப்பட்ட வழக்கானது அவருக்கான கடிவாளமாக அல்லது அவருக்கான கால்கட்டாக அமைந்திருக்கின்றது என்பதாக மரத்துடன் அவர் பிணைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மரம்தான் யுஎஸ்ஏ, அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்கா என்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபாய ராஜபக்ச பங்கேற்பது என்பது ஒரு கேள்விக்குறியான நிலை நிலையாகவே தற்சமயம் காணப்படுவதாக அந்த கேலி சித்திரத்தில் காணப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளை மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.